தேதி ஈவினிங் நாலு மணிக்கு நமக்கு ஒரு ஹண்ட்ரட் கால் வருது. annauniversity மாணவி கால் பண்ணுறாங்க. அந்த ஹண்ட்ரட் காலை பேஸ் பண்ணி நம்ம போலீஸ் டீம் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகும்பொழுது அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் போஸ்ட் டீம்னு இருக்க கமிட்டி, அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஒரு கமிட்டி இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸரும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவியும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போடுறோம். எஃப்ஐஆர்ன்றது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு. பாதிக்கப்பட்டவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை அப்படியே எழுதணும். அதில் வந்து போலீஸ் வந்து எந்த திருத்தமோ அடுத்தல பண்ணக்கூடாது. அதுதான் சிலர் வந்து தெரியாமல் சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் எப்படி போட்டிருக்கலாம், எஃப்ஐஆர் அப்படி போட்டிருக்கலாம். அப்படி கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க எப்படி கொடுக்குறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே போடணும். அதுதான் எஃப்ஐஆர். அதை எஃப்ஐஆர் போட்டோம். எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்க ஆரம்பித்தோம். ஏசி கோட்டூர்புரம் தலைமையில் நாலு டீம் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வெளியே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்து விசாரிக்கிறோம். சந்தேகப்பட்ட நபர்களை சிலர் கொண்டு வந்து விசாரிக்கிறோம். விசாரிச்சுட்டு அறிவியல் பூர்வமாக ஆதாரங்களை சே சேகரித்து டவர் லொக்கேஷன் சிடிஆர்லாம் போட்டு அடுத்த நாள் காலையில் இருபத்தஞ்சாவது காலையிலேயே நம்ம அக்யூஸ்டை பிடிச்சிட்றோம். பிடிச்சதுக்கப்புறமும் அந்த குற்றத்தை அவன் தான் செஞ்சான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக மேலும் விசாரணைகள் பல செஞ்சு அப்புறம் குற்றத்தை உரு அவன் அவன் தான் குற்றவாளி என்பதை உறுதிப்படுத்தின உடனே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறோம். இதுதான் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நடந்தது. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. மாதிரி கிரைம் அகெயின்ஸ்ட் உமன் இருக்கக்கூடிய சில குற்றங்களுக்கு எஃப்ஐஆர் போடும் பொழுது சிசிடிஎன்எஸ்மாங்க. சிசிடிஎன்எஸ்ல ஆட்டோமேட்டிக்காகவே லாக் ஆகிடும், பிளாக் ஆகிடும். இப்போ இந்த பிஎன்எஸ் ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ் மாறும் பொழுது சில டெக்னிக்கல் கிளிஜினால இந்த எஃப்ஐஆர் லாக் ஆகுது தாமதமாயிருக்கு. அந்த தாமதமான டைமில் ஒரு சிலர் பார்த்துருக்குறாங்க, அதை பதிவிறக்கம் செஞ்சுருக்கிறாங்க, அவங்க வழியாக லீக் ஆகிருக்கலாம். ஒன்று. இரண்டாவது, எந்த எஃப்ஐஆரை போட்டாலும் கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்கணும், அது மேண்டேட்ரி. அதுபடி நாம் பெட்டி விக்டிம்க்கு ஒரு காப்பி கொடுத்தோம். இந்த ரெண்டு வகையில் தான் எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கணும். இந்த எஃப்ஐஆர் வந்து இந்த மாதிரி கேஸில் வெளியே வரக்கூடாது, லீக் பண்ணக்கூடாது. பண்ணுறது சட்டப்படி குற்றம். அதே மாதிரி அந்த லீக்காக இருந்தால் கூட அதை எடுத்து வச்சுட்டு பெரிய அளவில் விவாதம் செய்வதும் சட்டப்படி குற்றம். என்ன குற்றம்னா பாதிக்கப்பட்ட நபரோட ஐடென்டிட்டி, அதாவது அடையாளம் எந்த வகையிலுமே வெளியே தெரியக்கூடாது. பேர் தான் சொல்லணும்னு இல்லை, அவங்க கொடுக்கக்கூடிய சில தகவலை தகவல்களை வச்சு அந்த பாதிக்கப்பட்ட நபரை நாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தகவல் கொடுத்தாலுமே தவறு. அந்த மாதிரி கொடுத்தது வெளியே தெரிய வந்ததுனால இப்போ கோட்டூர்புரத்தில் கோட்டூர்புரத்தில் நம்ம இந்த லீக் பண்ணதுக்கு எஃப்ஐஆர் போட்டோம், கேஸ் போட்டிருக்கிறோம். இப்போ அதுபடி போட்டு யார் இதை லீக் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்களுக்கும் தகுந்த தண்டனை வாங்கிக்கணும்.
அது காவல்துறை சார்ந்த சார், இல்ல வெளியில பொது வெளியில இருந்து எடுத்தவங்க அவங்க
இது வந்து பொதுவெளியிலேருந்து வந்தது தான்.
சார், பொதுவாக இந்த மாதிரி போக்சோ
மீது நடவடிக்கை எடுத்துக்க மாட்டார் எஃப்ஐஆர் போட்டுருக்க மாட்டார்.
கொஞ்சம் கவனமாக கேட்கணும், திருப்பி கேட்கக்கூடாது. எஃப்ஐஆர் போட்டிருக்கிறேன் கோட்டுப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில். இந்த இதை லீக் பண்ணதுக்கு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு, கண்டுபிடிச்சு அதுக்குள்ள நடவடிக்கை எடுப்போம்.
இப்ப தேசிய மகளிர் ஆணையத்துக்கு நம்ம எப்போ பதில் அனுப்ப போறோம்?
ஓகே, அதை அனுப்புவோம்.
டீட்டெயிலா அறிக்கை கேட்டிருக்காங்க.
அதுக்கு டைம் இருக்கணும்.
சார், போக்சோ அப்புறம் இது போன்ற இந்த மாதிரியான அந்த ரேப் கேசஸ்லாம் விக்டிம்ஸோடைய டீடைல்ஸை வந்து மறைச்சிட்டு தான் எஃப்ஐஆர் ஆக்சுவலி போடுவாங்க. சில எஃப்ஐஆர் காப்பியில் பார்த்துருக்கேன், எக்ஸ் அண்ட் ஒய் சம்திங் இந்த மாதிரி இருக்கும்.
கிடையாது. எஃப்ஐஆர்லாம் அப்படி மறைக்கக்கூடாது சட்டப்படி. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய கம்யூனிகேஷன்ல அப்படி மறைச்சு போடுவாங்க. எஃப்ஐஆர்ல மறைக்கக்கூடாது. எஃப்ஐஆர்ல மறைச்சா அப்புறம் எப்படி தெரியும் விஷயம், தகவலே தெரியாதுல்ல.
சார், இந்த ஞானசேகரன் மேல என்னென்ன வழக்கு இருக்கு, ஆஹ் இது இது தொடர்பா வந்து நம்ம வேற ஒரு நபர் வேற இதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகார் கொடுக்கும் பொழுதே சொல்லியிருந்தாங்க. இவர் மட்டும்தான் இதுல அக்யூஸ்டா இருக்காரா? இவர் மேல எவ்வளவு வழக்கு இருக்கு?
இதுவரை இதுவரைக்கும் நடந்த புலன் விசாரணையில் இவர் ஒருவர் தான் குற்றவாளி, சரிங்களா? இவர் அந்த பேசும் பொழுது அந்த புலன் விசாரணை தகவலை வெளியே சொல்லக்கூடாது. இருந்தாலும் இதை நிறைய பேர் அரசியல் பண்றதுனாலையும் சென்சேஷனலாக பேசுறதுனாலையும் சொல்றேன். அதுல ஒரு நபரை வந்து இவன் பேசும் பொழுது சார்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. அது வந்து நடக்கலை, அது அவன் பொய்யா சொன்னது. குறிப்பாக அந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் அந்த ஃபோனே ஏரோப்ளேன் மோடில் தான் போட்டு வச்சிருந்தான். ஸோ அதனால் அது வந்து தவறான தகவல் ஒன்று. வேற என்ன கேள்வி கேட்டீங்க?
சார், ஞானசேகரன் மேல ஞானசேகரன் மேல ஏற்கனவே எவ்வளவு வழக்குகள் நிலுவையில் இருக்கு?
இல்ல, அந்த பொண்ணு சார், அந்த பொண்ணு வந்து பதிவு செய்யும் போது சார் சார் அந்த பொண்ணு.
சார், ஞானசேகரன் மேல எவ்வளவு வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருக்கு? எத்தனை வழக்குகள் இருக்கு?
இது வரைக்கும் ஞானசேகரன் மேலே சென்னை மாநகரத்தில் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இருபது வழக்குகள் இருக்கு. எல்லா வழக்குகளுமே இந்த ப்ராப்பர்ட்டி கிரைம்பாங்க இல்லையா, திருட்டு அந்த மாதிரி வழக்கு, ஹவுஸ் பிரேக்கிங்பாங்க, கன்னக்களவு அந்த மாதிரி வழக்கு. இவன் மேலே ரவுடித்தனம் பண்ணதாகவோ வேற ஏதாவது பெண்களை அபியூஸ் பண்ணதாக வழக்கு இல்லை நம்மகிட்ட இருக்கிற இருபது வழக்குலையும். அது மாதிரி வேற எந்த கம்ப்ளைண்டும் அவன் மேலே வரல. இருக்கிறது எல்லாமே இந்த கிரைம் அஃபென்சஸ். அதுல இவனுக்கு ஆறு வழக்குல கன்விக்ஷன் ஆயிருக்குது. மற்ற வழக்கெல்லாம் விசாரணை நடந்துட்டு இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.